சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கௌரி நல்ல நேரம்னா என்ன, நல்ல நேரம்னா என்ன, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாள் செய்கிறத நல்லோர் கூட செய்ய மாட்டாங்கன்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த அளவுக்கு நாள் முக்கியம்னா அதில் குறுக்கிடக்கூடிய நல்ல நேரம் அப்படின்ற கால அளவு அதை விட முக்கியத்துவம் வாய்ந்தது. நல்ல நாளில் நல்ல நேரம் பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் நிச்சயமாக பெரும்பாலும் வெற்றி பெறும்ன்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. முதல்ல நல்ல நேரம்னா என்னன்னு பார்ப்போம். ஒவ்வொரு நாள்லையும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சுப கிரகங்களோட பார்வை பூமிக்கு கிடைக்குது. அந்த நேரத்தை முன்னாடியே கணக்கிட்டு கொடுத்துருக்குறாங்க. அது மாலை காலைன்னு ரெண்டு வேளைகளில் வரும். அந்த நேரத்தில் தீய கிரகங்களோட இல்லைன்னா தீய சக்திகளோட ஆற்றல் தணிஞ்சு இருக்கும். இதுதான் நல்ல நேரம். இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதுல கௌரி பஞ்சாங்கம் இல்லைன்னா கௌரி நல்ல நேரம் அப்படின்றது ஆதி காலத்துல இருந்த முறை. அதாவது கிருத யுகத்துல இருந்தே அது இருந்துட்டு வந்ததா நம்பப்படுது. அதாவது பாற்கடலை கடையிறதுக்கு முன்னாடி இருந்தே கௌரி பஞ்சாங்கம் இருக்குது. ராகு காலம் யமகண்டத்தை பத்தி பார்ப்போம். பாற்கடலை கடைஞ்ச சமயத்துல ராகு அப்படின்ற அரக்க தளபதி திருமாலோட அவதாரமான மோகினியோட சூழ்ச்சியை புரிஞ்சுக்கிட்டு திருட்டுத்தனமா அமிர்தத்தை பருகிடுறான். இதனால திருமால் சுதர்சன சக்கரத்தை கொண்டு அவனோட தலையை வெட்டிட்டாரு. அமிர்தம் உண்ட ராகுவோட உடல் ரெண்டா பிரிஞ்சு ராகு கேதுக்கள் ஆகிடுச்சு. இவங்க தவம் செஞ்சு கிரக பதவியையும் அடைஞ்சிடுறாங்க. இந்த சமயத்துலதான் கால கணிதத்துல ஒரு குழப்பமும் வருது. சூரியன் முதல் சனி வரையில 7 கிரகங்களுக்கு நாட்களை கொடுத்து விட்ட நிலையில ராகு கேதுவுக்கு எதை கொடுக்கறது? இறுதியா சிவபெருமானோட கட்டளை தான் இதுக்கு விடையா வருது. ஒவ்வொருத்தர் நாள்லையும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ராகு கேதுகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அந்த நேரத்துல அந்த நாள்ல ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் ராகு கேதுக்கள் வல்லமையோட செயல்படுவாங்க. அதுதான் ராகு காலம் யமகண்டம்னு பேர் வந்தது. மக்களுக்கு எந்த நேரத்துல நன்மை நடக்கும், மக்களுக்கு நல்லது செய்ய நேரம் எந்த நேரம் உகந்த நேரம், இந்த கேள்விக்கெல்லாம் விடையா வந்ததுதான் இந்த நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம்னா என்னன்னு பத்தி பார்ப்போம். கௌரி நல்ல நேரம் அப்படின்றது கிருத யுகத்துல இருந்து காணப்படுறதா ஒரு நம்பிக்கை உண்டு. இது கௌரி பஞ்சாங்கத்துல இருந்து பிரிக்கப்பட்டுள்ள நல்ல நேரம். ஒரு நாளை 16 முகூர்த்தங்களா பிரிச்சோம் அப்படின்னா பகல் பொழுதுக்கு 8 முகூர்த்தமும் இரவு பொழுதுக்கு 8 முகூர்த்தமும்னு 16 முகூர்த்தங்களை கொண்டது. ஒரு முகூர்த்தம் அப்படின்றது 1.30 மணி நேரம் ஆகும். உத்தி, அமிர்தம், ரோகம், லாபம், தனம், சுகம், விஷம், சோரம்னு 8 வகையான முகூர்த்தம் கௌரி பஞ்சாங்கத்துல இருக்கு. இதுல அமிர்தம், லாபம், தனம், சுகம், உத்தி இந்த வேலைகள்ல சுப காரியங்களை செய்யலாம். ஆனாலும் இதுல ஒரு விதிவிலக்கு உண்டு. அதுபடி கௌரி பஞ்சாங்க அட்டவணை நேரத்துல சுப நேரம்னு இருக்குது. ஆனா அந்த சமயத்துல ராகு காலம், யமகண்டம், குளிகை போன்றவை குறுக்கிட்டா அது கௌரி பஞ்சாங்கத்துல நல்ல வேலைகள்னு போட்டு இருந்தாலும் கூட அவசியம் அந்த நேரத்தை தவிர்த்துடுங்க. முக்கியமான குறிப்பு என்னன்னா, நல்ல நேரத்தை தவற விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் கிடைக்காதே. இந்த நிலையில மக்கள் துயர் துடைக்க கௌரி பஞ்சாங்கத்துல வரக்கூடிய நல்ல நேரத்தை கணக்குல கொண்டு நல்ல காரியத்தை நீங்க செஞ்சுக்கலாம். ஆனா அதே சமயத்துல ராகு காலம், யமகண்டம், குளிகையையும் மறந்து விடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.